ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஈரானுடைய இராணுவ பலம் தொடர்பாகத்தான் தற்பொழுது இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஈரானை பொறுத்தவரை ஈரான் எண்ணிக்கைகள் மட்டுமல்ல, நீண்ட யுத்தத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இராணுவ இயந்திரம் என்றே கூற வேண்டும். உலக அரசியலை பொறுத்தவரை உலக அரசியலில் சில நாடுகள் தங்கள் சக்தியை விமானங்கள், விமானம் தாங்கி கப்பல்கள் அல்லது அணு ஆயுதங்கள் மூலம் வெளிப்படுத்துகின்றன. ஆனால் ஈரான் அந்த வகையில் இல்லை. ஈரானின் இராணுவ சக்தி என்பது மெல்ல உருவாக்கப்பட்ட அல்லது அடுக்கடுக்காக குவிக்கப்பட்ட நீண்டகால போரை தாங்கும் ஒரு யுத்த அமைப்பு என்றுதான் கூற வேண்டும். ஈரானின் மனிதவள தத்துவம் என்பது மிகவும் அபரிதமானது. எண்ணிக்கையே ஈரானின் பாதுகாப்பு. ஈரான் தன் பாதுகாப்பை தொழில்நுட்பத்தில் மட்டுமே நம்பவில்லை, அது மனித வளத்தில் முதலீடு செய்த நாடு. சுமார் ஆறு லட்சத்தி பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட செயலில் உள்ள இராணுவ வீரர்கள் தற்பொழுது ஈரானில் தயாராக இருக்கின்றார்கள். சுமார் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ரிசர்வ் படையினர் தற்பொழுது ஈரானில் தயாராக இருக்கிறார்கள். மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட ஐஆர்ஜிசி என்கின்ற அற்புதமான இராணுவ அமைப்பு ஈரானில் இருக்கின்றது. இவை எல்லாவற்றுக்கும் மகுடம் வைத்தாற்போல் சுமார் பத்து தொடக்கம் முப்பது லட்சம் வரையிலான பசீஜ் என்கின்ற தொண்டர் இராணுவ படை இருக்கின்றது ஈரானில். இதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், ஒரு நாடு மீது தாக்குதல் நடத்தும் போது அந்த நாடு மூன்று தொடக்கம் ஐந்து மாதங்களில் படைபலத்தில் சோர்ந்துவிடும் அல்லது பல ஆண்டுகள் போராடுமா என்பதுதான் கேள்வி. ஈரானை பொறுத்தவரை ஈரான் இரண்டாவது வகை. பசீஜ் படை என்பது ஒரு முழு இராணுவம் அல்ல, ஆனால் உள்நாட்டு பாதுகாப்பு, நகர்வு போர் ஆதரவு செயல்பாடுகளில் ஐஆர்ஜிசிக்கு ஒரு மாபெரும் துணையாக இருக்கப் போகின்றது. ஐஆர்ஜிசி ஈரானின் நிழல் இராணுவம் என்று கூறலாம். ஐஆர்ஜிசி என்பது ஒரு சாதாரண இராணுவ பிரிவு அல்ல. அது இராணுவம், உளவுத்துறை, தொழில்துறை, அரசியல் செல்வாக்கு, ப்ராக்ஸி வார் கோஆர்டினேஷன் என்று பல்வேறு பரிணாமங்களில் ஈரானில் வியாபித்திருக்கின்றது. அவை அனைத்தையும் இணைக்கின்ற ஒரு மிகப்பெரிய அமைப்பாக அது மாறி நிற்கின்றது. ஏவுகணை, ட்ரோன், வான்வழி தாக்குதல்களின் முதுகெலும்பு என்று கூறலாம். இதனால் தான் ஈரான் ஒரு நாட்டுடன் மட்டுமல்ல, ஒரு பிராந்தியத்துடன் போர் செய்யும் திறன் பெற்றிருக்கின்றது. ஈரானின் டாங்கிகள் நவீனமில்லைதான், ஆனால் ஆயிரத்தி எழுநூறு தொடக்கம் ஆயிரத்தி எழுநூறு டேங்கிகள் என்பது சிறிய விடயமல்ல. ஓல்ட் is gold என்று சொல்வார்கள். அதுதான் தற்பொழுது ஈரானிடம் இருக்கின்ற மிகப்பெரிய பலம். பாலைவன மணலில் அவை பம்பரமாகச் சுழலும். இதில் ஈரான் பயன்படுத்துகின்ற யுத்த தத்துவம் என்பது பெரிய நகரங்களைச் சுற்றி பாதுகாப்பு வளையம், மலைப்பகுதிகளில் ஆர்ட்லரி டொமைன்ஸ், ஆர்மர் யூனிட்ஸ் மூலம் எதிரியின் நகர்வை மந்தமாக்குதல். ஈரானுக்குள் நுழைகின்ற எதிரி ஒவ்வொரு கிலோமீட்டரும் ரத்தம் சிந்த வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை தோன்றலாம். ஈரானுடைய விமானப்படையை பொறுத்தவரை அது பலவீனமல்ல, திட்டமிட்ட தியாகம் என்றே கூற வேண்டும். ஈரான் தெரிந்தே விமானப்படையை முதன்மை ஆயுதமாக மாற்றவில்லை. ஏனெனில் ஒரு நவீன ஃபைட்டர் ஜெட் மிக விலை உயர்ந்தது, பராமரிப்பு என்பது மிக மிக கடினம்.
தடையால் ஸ்பேர் பார்ட்ஸ் ஒருபோதும் ஈரானுக்கு கிடைக்காது. அதற்கு பதிலாகத்தான் ஈரான் ஒரே விமானத்தின் விலையில் ஐம்பது தொடக்கம் நூறு ட்ரோன்களை உருவாக்கி இருக்கின்றது. இதில் ஈரானுக்கு காஸ்ட் எஃபெக்டிவ் வார்ஃபேர் என்றே கூற வேண்டும். அடுத்ததாக ஈரானுடைய கடற்படை. உலக பொருளாதாரத்தின் கழுத்தை பிடிக்கும் இடம் ஹெர்ம்ஸ் என்று கூறப்படுகின்றது. அந்த ஹெர்ம்ஸ் பகுதியை கட்டுப்படுத்தும் முழு பலன்மையும் ஈரானிய கடற்படைக்கு இருக்கின்றது. உலக எண்ணெய் போக்குவரத்தின் இருபது வீதம் இந்த ஹெர்ம்ஸ் பகுதியினூடாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது. ஈரான் அங்கு சப்மெரின்களை நிறுத்தி வைத்திருக்கின்றது. ஃபாஸ்ட் அட்டாக் போட்ஸை நிறுத்தி வைத்திருக்கின்றது. நேவல் மைன்ஸ், ஆன்டிஷிப் மிசைல்ஸ் என்று ஈரான் அந்த வலயத்தையே மிகவும் ஆபத்தானதும் சூடானதுமாக மாற்றி வைத்திருக்கின்றது. ஈரான் ஒரு நாள், ஒரே ஒரு நாள் ஹேர்ம்ஸை முடக்கினால் உலக எண்ணெய் விலை மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்கும். உண்மையில் இது ஒரு இராணுவ சக்தி மட்டுமல்ல, பொருளாதார அழுத்த ஆயுதம் என்றுதான் கூற வேண்டும். அதே நேரம் ஈரான் எண்ணிக்கையால் நிரப்பப்பட்ட வானம், அதாவது ஏவுகணை களஞ்சியம் என்றே கூற வேண்டும். ஈரானிலிருந்து ஒரே நேரத்தில் நூறு தொடக்கம் இருநூறு ஏவுகணைகள் பாய்ந்தால் அயன்டோம், பேட்ரியாட் போன்ற பாதுகாப்பு அமைப்புகள் சோர்ந்துவிடும். மூவாயிரம் தொடக்கம் ஐந்தாயிரம் ஏவுகணைகள் என்பது பல வாரங்கள் தொடர்ச்சியான தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்தக்கூடியது. ட்ரோன் யுத்தம் என்பது எதிர்கால போர்களின் மாதிரி என்றே கூற வேண்டும். மலிவு, நீண்ட தூரம், ஜிபிஎஸ், ஸ்வாமேட்ரக் அனைத்திற்கும் சாதகமானது. ஒரு முப்பதாயிரம் டாலர்ஸ் கொண்ட ட்ரோனை ஒரு மில்லியன் மிசைல் கொண்டு வீழ்த்த வேண்டிய நிலை எதிரிகளுக்கு உருவாகியிருக்கிறது. இதுவே ஈரானின் யுத்த கணக்கு. ஈரானுடைய இன்னொரு மிகப்பெரிய பலம் ப்ராக்ஸி வார், நேரடி போர் இல்லாமல் தாக்கும் வலையமைப்பு. ஹெஸ்புல்லா, லெபனானில் ஹெஸ்புல்லாக்களின் ஆதிக்கம், ஏமனில் கூத்திஸ்கள், ஈராக், சிரியாவில் ஈரானுடைய இராணுவ ஆதிக்கம். இவை ஈரானுடைய நீண்ட கைகள் என்று கூறலாம். ஒரு தாக்குதல் பல நாடுகளில் ஒரே நேரத்தில் தீய வைக்கக்கூடியது. ஈரானை பொறுத்தவரை ஈரான் உலகின் மிக நவீன இராணுவம் அல்ல, ஆனால் மிக ஆபத்தான யுத்த வடிவமைப்பு கொண்ட ஒரு நாடு என்று என்றுதான் தற்பொழுது ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். எண்ணிக்கையில் வலிமை, நீண்ட போருக்கான தயாரிப்பு, பிராந்தியத்தை முழுவதும் இழுக்கும் திறன். ஈரான் தோற்கடிக்கப்படலாம், ஆனால் அது எளிதாகவும் குறைந்த செலவிலும் ஒருபோதும் முடியாது எதிரிகளால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.